அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் மாசி மாதத்துடைய முக்கிய நாளான மகா சிவராத்திரி 2024 அன்று நம்ம வீட்டில் வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. மாசி மாதத்துடைய முக்கிய திருவிழாவான மகா சிவராத்திரி 2024 மார்ச் 8ஆம் தேதி மாசி 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. வெள்ளிக்கிழமையில பிரதோஷமும் வருகிறது. அதோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நாளில் நம்ம வீட்டில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அப்படின்னாலே பொதுவாக சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள், மகாலட்சுமி அம்பாளை வழிபடுறதுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமையில நம்ம வாழ்க்கையில இருக்கிற எந்த விதமான பண கஷ்டங்களாக இருக்கட்டும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் சீக்கிரமாக சரியாக ஆரம்பிக்கும், செல்வம் சேர ஆரம்பிக்கும். ஆகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். அதோடு சேர்ந்து திரையோதசி திதியில பிரதோஷமும் இரவு தேய்பிறை சதுர்த்தசி திதியில சிவராத்திரியும் இருக்கிறதுனால இந்த நாள் இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த நாள்ல நம்ம சில பொருட்களை வீட்டில் வாங்கி வைக்கிறது மூலமா கண்டிப்பாக அந்த மகாலட்சுமியுடைய கடாட்சம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் நிறையும் போது நம்ம வீட்டில் இருக்கிற, நம்ம வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள், வறுமை நிலைகள் சீக்கிரமாக தீர ஆரம்பிக்கும். வாழ்க்கையிலும் நிறைய முன்னேற்றங்கள் நமக்கு கிடைக்கும். சரிங்க, இப்போ வெள்ளிக்கிழமையில மாலை 4:30 மணிலிருந்து 6 மணி அந்த நேரத்துல பிரதோஷம் நடைபெறும். அதுக்கப்புறமா சதுர்த்தசி திதி 8:20 மணிக்கு மேலதான் இரவு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் எல்லா கோவில்களையும், சிவபெருமானுடைய கோவில்கள்லையும் சிவராத்திரி பூஜைகள் நடைபெறும். சிவராத்திரி அப்படின்னாலே 4 கால பூஜைகள், 4 கால பூஜைகளும் அதுக்கப்புறமா நடைபெறும். அந்த 4 கால பூஜைகள்ல நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில அது மிகப்பெரிய கோடி புண்ணியத்தை சேர்க்குமாம். அதாவது நீங்க ஒரு வருடம் சிவபெருமானை வழிபட்டதற்கான பலன் ஒரு நாள் இரவு நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பலன் கிடைக்குமாம். அந்த மாதிரி அதிசக்தி வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமையில குலதெய்வ வழிபாடு செய்யறதும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சரி, இதோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னா கல் உப்பு தாங்க. அதாவது நார்மலாவே நமக்கு ஏதாவது ஒரு நல்ல நாள் அன்னைக்கு நம்ம கல் உப்பு வாங்கி வைக்கிறது சிறப்பான பலன். அதுவும் வெள்ளிக்கிழமையில கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்பவே நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை எல்லா விசேஷங்களும் கூடி வரக்கூடிய நாளாக கருதப்படுறதுனால கண்டிப்பாக முதல் பொருளாக நீங்க கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கல் உப்பு வந்தாலே மகாலட்சுமியே வீட்டுக்கு வந்ததா அர்த்தம். அதனால ஆல்ரெடி உங்ககிட்ட கல் உப்பு பாக்கெட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 10 ரூபாய்க்கு கல் உப்பு பாக்கெட் வாங்கி வைத்து வீட்டில் நீங்க பூஜை அறையில வழிபட்டதுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். அதாவது பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் சுபகாரிய தடைகள் இருக்கு, சுபகாரியத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அன்றைய நாள்ல நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மஞ்சள் வாங்கி வைக்கிறது மங்களத்தை கொடுக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை பொதுவாக அம்பாளுக்கும் ரொம்ப விசேஷமான நாள். அது மட்டும் இல்லாமல் ராத்திரி அன்று பார்வதி தேவி தவம் புரிந்து வரத்தை சிவபெருமானிடம் இருந்து பெற்று கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதனால இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நீங்க மங்களகரமாக மஞ்சள் வீட்டுல வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. விரலி மஞ்சள் கிடைத்தால் கண்டிப்பாக வாங்குங்க. விரலி மஞ்சள் கிடைக்காத பட்சம் இருந்தால் நீங்க மஞ்சள் பொடி பாக்கெட் கூட நீங்க வாங்கி வைக்கலாம். பொருள் என்ன அப்படின்னா இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருள் மற்றும் வெள்ளை நிற பொருட்கள். ஏன்னா சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடித்த நிறம்னா வெள்ளை நிறம். அதனால வெள்ளை நிற பொருட்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. டைமண்ட் கல்கண்டு நீங்க தாராளமா வாங்கி வைக்கலாம். அதோடு அது இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருளும் கூட நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான கசப்புகளும் நீங்கிறதுக்காக இனிப்பாக நீங்க டைமண்ட் கல்கண்டு கூட வாங்கி வைக்கலாம். போக நீங்க வில்வ இலை, வெல்லம் இதெல்லாமே கூட நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ இதில் ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி வைத்து வழிபட்டதுக்கு அப்புறமா நீங்கள் எடுத்துக்கலாம். மாசி மாதத்துல இந்த சிவராத்திரி நாளில் கண்டிப்பாக சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமானுடைய அருளை நாம் பெற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களும் தடைகளும் நீங்கி நம்ம வாழ்க்கைக்கு நம்ம கேட்ட வரத்தை நிச்சயமாக சிவபெருமான் கொடுத்து கண்டிப்பாக அருள் புரிவார். அந்த முழு நம்பிக்கையோட எந்த வழிபாடாக இருந்தாலும் நீங்க செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.